ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா நுங்கு பாயா. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இடியாப்பம் பாயான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி நுங்கு பாயாவும் இடியாப்பமும் செம்ம சூப்பரான காம்பினேஷன். என்ன ஒன் டைம் நுங்கு கிடச்சிருந்தா இந்த மாதிரி பாயா செஞ்சு பாருங்க, கறி குழம்பே தோற்றுரும். நம்ம கறி குழம்பு இல்லாத டைமில் இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு ஒரு நாலு நுங்கு நான் எடுத்திருக்கேன். அது மேலே இருக்கிற தோல் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் உரித்து எடுத்துருங்க. நல்லா ஃபுல்லாக உரித்து எடுத்துட்டு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு ஃபோர்க்கோ இல்லைன்னா சூரி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஃபோர்க் இருந்தாலும் சரி, சூரி நல்லா ஹோல்ஸ் ஹோல்ஸாக போட்டு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா ஹோல்ஸ் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வேக வைக்க சுடு தண்ணியில் உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்ல. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன முடி தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கசகசா, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, மூணு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, முந்திரி அந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பிரியாணி இலை ஒன்று போட்டு, பட்டை ஒன்று போட்டுக்கோங்க. ஏலக்காய் ரெண்டு, லவங்கம் ரெண்டு போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரே ஒரு நாலு துணுக்கு கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. காரம் வந்து நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் போட போகிறோம். அதனால் காரம் உங்களுக்கு கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா பச்சை மிளகா சேர்த்து போட்டுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. காரம் வேறு எதுவுமே நம்ம போட போகிறதில்ல. இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அதை அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வரும்போது உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா நுங்கு, அதை இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம இதுக்கு வேறு எதுவுமே செய்யறதில்ல. ஆனால் கறி குழம்பே மிஞ்சிரும். புதினா இலை நாலு போட்டுடுங்க. போட்டதுக்கப்புறமா நம்ம புளிப்புக்கு லெமன் மட்டும்தான் விட போகிறோம். அரை லெமன் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. லெமன் இது பண்ணிட்டு நல்லா கலந்து ஓரளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா மூடி வச்சுட்டு திரும்பவும் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இந்த லெவல் வந்ததுக்கப்புறமா அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப டேஸ்ட்டான சூப்பரான நுங்கு பாயா ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வேணால் ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் திரும்பவும் நான்வெஜ் சாப்பிடாத சமயம் அந்த மாதிரி டைமில் நுங்கு கிடைச்சா விடவே மாட்டேங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடணும்னு உங்களுக்கே ஆசை வந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும். அல்டிமேட்டாக நுங்கு பாயா ரெடி ஆகிடுச்சு. வாவ், செம்ம சூப்பராக இருக்குது. ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.